வணக்கம். நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா current affairs ரிலேட்டடாக ஒரு நியூஸ் பார்ப்போம், சரிங்களா? அதாவது திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் அறிஞர்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க. அது என்ன விருதுன்னு பார்ப்போம், சரிங்களா? யார் யாருக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பெரியார் விருது, சரியா? பெரியார் விருது ராஜேந்திரன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அம்பேத்கர் விருது, அம்பேத்கர் விருது யாருன்னா ரவிக்குமார், சரிங்களா? ரவிக்குமாருக்கு வந்து அம்பேத்கர் விருது கொடுத்துருக்காங்க. அம்பேத்கர் விருது யாருன்னு கேட்டால் ரவிக்குமாருக்கு. அண்ணா விருது, அண்ணா விருது யாருன்னு கேட்டால் எல் கணேசன். அண்ணா விருது யாருன்னு கேட்டால் எல் கணேசன் அவங்க கொடுத்துருக்காங்க. காமராஜர் விருது, காமராஜர் விருது யாருன்னு கேட்டால் தங்கபாலு. தங்கபாலுங்கிறவங்களுக்கு காமராஜர் விருது கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பாரதியார் விருது யாருன்னு கேட்டால் கபிலன். கபிலனுக்கு பாரதியார் விருது. பாரதி தாசன் விருது யாருன்னு கேட்டால் பொன் செல்வ கணபதி. பொன் செல்வ கணபதிக்கு பாரதி தாசன் விருது. அதேமாதிரி திருவிக்க விருது, சரிங்களா? திருவிக்க விருது வந்து யாருக்கு கொடுத்தாங்கட்டா ரவீந்திரநாத் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? திருவிக்க விருது யாருக்கு கொடுத்தாங்க? ரவீந்திரநாத் கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான ஒரு current affairs ரிலேட்டடான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி.